ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயாசத்தை பாருங்களா, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சிம்பிளான ஒரு டேஸ்டான ஒரு Semiya payasam தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். Kerala சமையலில் Semiya payasam தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அரை கப் சேமியா வச்சு நம்ம சூப்பரான ஒரு 7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு Semiya payasam தான் பண்ண போகிறோம். நான் பாயாசம் பண்ணுறதுக்கு அரை கப்பு சேமியாவுக்கு அரை லிட்டர் பால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் வச்சுருக்கேன். அது கூடவே அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சர்க்கரை கலர் அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நம்ம பாயாசம் செய்யும் போது பால் நல்லா கொதிச்சு வந்துடும். ஒரு பக்கம் பாலை நல்லா கொதிக்க விடுங்க. பாயாசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தது நல்லா கெட்டியாக இருக்குது. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பாயாசத்துக்கு எப்பவுமே நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து கொடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலர் நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பை மாற்றி கொடுத்துட்டு இருக்கிற நெய்யிலே நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியாவை நல்லா வறுத்துக்கோங்க. சேமியாவை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, சேமியா ஒரு 5 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா நெய்யிலே வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் அரை கப் சேமியாவுக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேமியாவெல்லாம் தண்ணியோட எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா சேமியாவை கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் வேக வச்சுக்கோங்க சேமியாவை. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணியில் சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கொதிக்க விட்டல அந்த பாலை நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கொதிச்ச பாலை இந்த சேமியாவோட சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து கொடுத்துட்டு சேமியாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பால் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சேர்த்த பால் சேமியாவோட நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்கோம்ல முந்திரி பருப்பு, இது உள்ள சேர்த்துக்கோங்க. நம்மளோட Semiya payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த சேமியா பாயாசத்தை பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிம்பிளாக பண்ணாலும் டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் கெஸ்ட் யாராவது வந்துட்டாங்களோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல இந்த பாயாசம் பண்ணாலும் ஈஸியாக பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் 4 மணி நேரம் வச்சிருந்தாலும் இந்த பாயாசம் இது போல தான் இருக்கும். இது இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு மேலே நீங்கள் சேமியாவோ இல்லை பாலோ சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா மறுநாள் எடுத்து சாப்பிட்டாலும் இந்த சேமியா இப்படி தான் இருக்கும். இது இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் ஐயோ தண்ணி ஆகிட்டு தான் இருக்கும். நீங்கள் இதில் பால் சேர்க்கணும் சேமியா சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.